உணவு இடைவேளை முடித்துவிட்டு மீண்டும் மூன்று மணிக்கு நிகழ்வு தொடரும். அதே போல் இன்று மெடிக்கல் மருத்துவத்தை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்தது வந்து இன்ஜினியரிங் ஓரியன்டாகவும் பட்ட படிப்பு ஓரியன்டாகவும் ஒவ்வொரு இதை பற்றியும் இன்றும் நாளை, ஏன்னா நாளை இன்னும் ரெண்டு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் வராங்க. இன்றைக்கி வந்திருக்கணும் மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணலாம். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் லீவு நாள் இருக்கும். பேரண்ட்ஸ் குழந்தைகள்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே வந்து நாளைக்கு மீண்டும் நம்ம இந்த மெடிசன் சார்ந்தோம், மருத்துவம் சார்ந்தோம், அதே போல் விவசாயத்துறை சார்ந்தோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துறை சார்ந்து நமது வேளாண் முன்னாள் துணைவேந்தர் முருகேஷ் பூபதி, அதே மாதிரி இஞ்சி பொறியியல் சார்ந்து முன்னாள் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் விஸ்வநாதன் எல்லாம் வருகை புரிய உள்ளார்கள். மற்றும் நமது கல்வியாளர்கள் இதை போன்று தெளிவாக அனைத்து விதமான தகவல்களும் தெரிவிக்க உள்ளார்கள். நமக்கு தெரிந்த அனைவரும் நாளைக்கு வந்து இதில் பயன்பெறுவதற்கு ஒவ்வொரும் குறைந்தது ஒரு நூறு பேரை வர்றதுக்கு நீங்கள் வலியுறுத்தணும்னு கேட்டு இப்பொழுது மதிய உணவு இடைவேளைக்கு மதிய உணவு வந்திருக்கிற அனைவருக்கும் இருக்கிறது. உணவு அறிந்த பிறகு மீண்டும் இந்த நிகழ்வு தொடரும். நன்றி, வணக்கம். இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வாழ்த்துரை வழங்கியும் தலைமை உரை வழங்கியும் இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும், அதே போல ப கல்லூரி நிறுவனங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நிகழ்வு நடப்பதற்கு ஸ்டால் எல்லாமே அமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே எங்கள் மூலியமாக நிறைய அட்மிஷன்ஸ் கிடைக்கும். நான் வந்து இந்த கல்வித்துறையில் முப்பது ஆண்டுகளாக இருக்கிறேன். இன்றைக்கி நிறைய கூட்டங்கள் நமக்கு இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் இது ரீச் ஆகக்கூடிய விதம் வந்து நிறைய இருக்கும். அனைத்து கல்லூரிக்கும் இங்கே வந்திருக்கிற அனைத்து கல்லூரிக்கும் எங்கள் மூலமாக நிறைய அட்மிஷன்ஸ் கண்டிப்பாக கொடுப்போம் என்று கூறி இந்த நிகழ்வுக்கு இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு நேரம் இருந்து இந்த நிகழ்வை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.